அரசு செவிலியர்கள் கிடையாது. அவங்க 5 வருடம் கழிச்சு அவங்க நிரந்தரம் ஆக்குவோம், ஆக்காம இருப்போம். இப்படி பல பேர் போயிட்டு இருக்கு. அப்ப இதோட நம்முடைய தனிப்பட்ட கோரிக்கை மட்டும் இல்லைன்னா இது எங்க இருந்து பாக்குறது? அரசினுடைய கொள்கை. எந்த அரசு வந்தாலும், எந்த ஆட்சியாளர் வந்தாலும் தமிழ்நாடு அரசினுடைய கொள்கை என்பது அரசு துறைகளில் கான்ட்ராக்ட் பேமெண்ட்டை நிரந்தரமா மாத்துறது. அரசு நிற்கும் மூலியமாக அரசு, தமிழ்நாடு அரசு உருவாக்கக்கூடிய தன்மை இருக்கு இல்லையா, உருவாக்கக்கூடிய தன்மை இருக்கு இல்லையா? ஒரு அரசு பணியில நிரந்தர தன்மை இருக்கும் பொழுதுதான் அந்த ஊழியர் அந்த பணியை விரும்பி செய்ய முடியும், அல்லது அந்த பணியிடத்திற்கான அனுபவம் அடுத்த தலைமுறைக்கு கடத்த முடியும். கான்ட்ராக்ட் பேமெண்ட்லயோ கன்சல்டேட் பேமெண்ட்லயோ வேலை செய்யக்கூடிய ஒருத்தவர் அந்த வேலையில் இருந்தாலும் இருக்கலாம், இல்லைன்னா வேற வேலைக்கு போகலாம். இந்த அனுபவத்தை எடுத்துக்கிட்டு இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போகலாம். இதனால அரசுக்கு நஷ்டம் தான் ஏற்பட போகுது. அந்த பார்வையில கூட அரசு பார்க்கறது கிடையாது. ஒரு அரசு அலுவலகத்துல ஒரு அரசு ஊழியர் ஜேஏவில் ஸ்டார்ட் பண்ணி படிப்படியா பதவி உயர்வு மூலமாக ஒரு ஜேடியோ ஏடியோ ஆகிறாருன்னு வச்சுங்க. இத்தனை ஆண்டுகால அனுபவம் இருக்கு இல்லையா? இந்த அனுபவம் தான் அரசுடைய சொத்து. தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள் மக்கள் நலன் திட்டங்களை மிகப்பெரிய அளவில் நடைமுறைப்படுத்துது. இந்திய அளவில் தமிழ்நாடு மாதிரி மிக விரைவாக மிக முக்கியமான திட்டங்களை நடைமுறைப்படுத்தக்கூடிய மாநிலங்களே கிடையாதுன்னு பேட்ச் வாங்கி குத்திக்கிறாங்களோ, தோல்ல குத்திக்கிறாங்க இல்லையா? அது யாரால் நடக்குது? அரசு ஊழியர்கள் நிரந்தரமாக இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுடைய அனுபவம் மூலயமா கிடைக்குது. அப்ப அந்த இடங்கள்ல மதிப்பூதியம் தொகுப்பூதியர்கள் தோழர்களை நிரப்பும் பொழுது அவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஒரே அலுவலகத்துக்குள்ள இரண்டு ஊதியம் வாங்கக்கூடிய, ஒரே வேலையை செய்யக்கூடிய ரெண்டு பிரிவை உருவாக்குவதுதான் அரசு. எந்த விதமான வர்க்க ஒற்றுமையும் அரசு துறைகளுக்குள்ள இருக்கக்கூடாது. எந்த விதமான போராட்டங்களும் நடந்துடக்கூடாது. எந்த விதமான சங்க நடவடிக்கை இருக்கக்கூடாது. நீங்க உண்ணாவிரதம் இருந்தா கூட யாருமே கண்டுக்காத ஒரு இடத்துல நம்ம கொடுக்கறது. கல்வித்துறை நிர்வாக ஊழியர் சங்கம் உங்களோட நிக்க போய் இவ்வளவு பெரிய திரளா நீங்க திரண்டு நிக்க முடியுது. உங்களை போலவே மிக குறுகிய செக்ஷன்ஸ் நிறைய துறைகள் இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு எந்த விதமான ஆதரவும் இல்லாம அவர்கள் திரண்டு ஒரு போராட்டத்தை நடத்தக்கூடிய தன்மை இல்லாம இருக்காங்க. அப்ப இந்த கோரிக்கையை நாம் நம்முடைய கோரிக்கையாக இருந்த அந்த இடத்துல வந்து மட்டும் அணுகி வென்றால் நாம் எவ்வளவு பரவலான தன்மையில தமிழ்நாடு முழுவதும் இருக்கோன்றதை இழந்துருவோம். நீங்க 1300 பேர் மட்டும் கிடையாது, நீங்க தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய தொகுப்பூதிய ஊழியர்களுக்கான